Welcome to Sethu Chithra kitchen. இப்போ நீங்கள் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லாம் போனீங்கன்னா, இந்த ஐயர் ஹோட்டல்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் தான் சாம்பாரே வைப்பாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு சின்ன கப்பில் துவரம் பருப்பை ஊற போட்டிருக்கேன். நாலு காஞ்ச மிளகா, நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஏழு எட்டு காஞ்ச மிளகா. இந்த காஞ்ச மிளகா தான் காரம், வேறு நம்ம மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ண போகிறதில்ல. இதெல்லாம் சேர்த்து ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சுன்னா இந்த மாதிரி கில்லு பதம் வரணும். இந்த அளவுக்கு அந்த துவரம் பருப்பு வேகணும். இது எல்லாம் மிக்சி ஜாரில் இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். இது வந்து இந்த ஹோட்டல்லாம் பார்த்திங்கன்னா நம்மலாம் அந்த சாம்பாரே குடிச்சிடுவோம். அந்த இட்லியை நனைய விட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாம்பார். அதோடைய ஃபுல் மெத்தடு இப்படி தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இதுவரையும் யாருமே இந்த மாதிரி இந்த யூடியூப்பில் சொன்னது கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இதை என் சேனலில் போடுறேன். இது வந்து மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம், அதை கட் பண்ணி அந்த துவரம்பருப்பில் சேர்த்துட்றேன். இது வந்து மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி அதில் ஒரு தக்காளியை இதில் சேர்த்துட்டு இதுக்கு கொஞ்சமாக உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இது வந்து ஒரு கிலோ பருப்பு இருந்தாலுமே ஒரு கல்யாணத்துக்கே நம்ம வந்து சாம்பார் வச்சிடலாம். நல்லா டேஸ்ட்டான சூப்பரான சாம்பார் வச்சிடலாம். இது வந்து புளி புளி வந்து கொஞ்சமாக தான் நான் ஊற விட்டுருக்கேன், ரொம்ப புளி போடக்கூடாது. ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவுக்கு தான் புளி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை. அந்த ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியில் ஒன்று போட்டு அரைச்சிட்டேன், ஒன்றை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இது வந்து எந்த மாஸ்டர், அந்த ஹோட்டலில் இருக்கிற அந்த சமையல்கார அந்த மாஸ்டர் யாருமே இந்த சீக்ரெட்டை சொல்ல மாட்டாங்க. எனக்கு ஒருத்தர் சொன்னார், அதை வச்சு தான் நான் இதை செய்கிறேன். நல்லா பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிட்டு அந்த மிக்சி ஜாரில் நல்லா தண்ணி விட்டு அந்த கரைசலில் விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. நீங்கள் வந்து எவ்வளோ தண்ணி விட்டாலுமே நல்லா இந்த குழம்பு திக்காக வரும். இந்த ஒரு சின்ன கப்பு வச்சே ஒரு பத்து பேருக்கு நம்ம வந்து சாம்பார் பண்ணிடலாம் அந்த அளவுக்கு. ஆனால் இவ்வளோ தண்ணியாக வச்சா நல்லா இருக்குமே, நல்லா இருக்காதெல்லாம் நினைக்காதீங்க, சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். அரைக்கும்பொழுது ஒரு காஞ்ச மிளகா அரைப்படலை, அதனால தான் அது அப்படியே இருக்குது, வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க. இதை நல்லா கரைச்சி விட்டுடணும். நல்லா கரைச்சி விட்டுட்டு இப்போ எப்படி தாளிக்கிறது, எப்படி குழம்பு பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். நான் இப்போ எண்ணெய் விட்டுறேன் சட்டியில். இந்த எண்ணெய் காஞ்சதும் கடுகு, வெந்தயம் அது சேர்க்கணும். ஃபஸ்ட்டு கடுகு போடுறேன், இப்போ வெந்தயம் சேர்த்துட்டேன். காஞ்ச மிளகா அது ஒரு ஆறு காஞ்ச மிளகா நான் சேர்த்துட்டேன். உடனே சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதக்கணும். அது கூட கருவேப்பிலை, கருவேப்பிலையும் சேர்த்துட்றேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா இருந்தால் கூட நீங்கள் கீனி அதை கூட சேர்த்துடுங்க. அந்த பச்சை மிளகா கீனி தான் போடணும், அப்படியே ஃபுல்லாக போட்டிங்கன்னா வெடிச்சு போடும்.
நான் பச்சை மிளகா சேர்க்கலை, இருந்தாலும் பச்சை மிளகா வேணுன்றவங்க சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பெருங்காய பொடி இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு இந்த வெங்காயம் அப்படியே லைட்டாக அந்த கிளாஸியாக வரும், அந்த கிறிஸ்டல் மாதிரி வர டைமில் வெட்டி வச்சுக்கிற தக்காளி எல்லாத்தையும் வதக்கிட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு உப்பு திட்டமாக பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அப்படி மூடி வைங்க கொஞ்ச நேரம். அந்த தக்காளி நல்லா கரையிற வரையும் தான் மூடி வைக்கணும். உப்பு சேர்த்துட்டேன். இப்போ ஒரு கலர் கலரிட்டு நான் மூடி வைக்கிறேன். தக்காளிலாம் நல்லா கரையட்டும். இதுக்கு ஒரு சீக்ரெட் இன் இன்க்ரீடியன்ட்ஸ் லாஸ்ட்டில் சேர்ப்பாங்க. அது சேர்த்தா தான் அந்த அந்த சாம்பாருடைய டேஸ்ட்டே அப்படி தூக்கி கொடுக்கும். அது என்னன்றதை லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த சமையல் பண்ணும்போதே உங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன் ஒன் பை ஒன்னாக. இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுது. இப்போ அந்த துவரம்பருப்பு கரைசலை நல்லா கரைச்சிட்டு இதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு இது கொதி வரட்டும். இது கொதி வரும்போது நல்லா திக்காகிடும். ஆனால் இதை என்ன பண்ணணும்னா நீங்கள் கலரி கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் நேரத்துக்கு கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது மஞ்சள் பொடி சேர்க்குறேன் அந்த கலருக்கு. ஹோட்டல்லலாம் கொஞ்சம் கேசரி பவுடர் அந்த கலருக்கு சேர்ப்பாங்க. நம்ம வீட்டில் பண்ணுறதுனால நான் கலர் பொடி சேர்க்கலை. கலர் பொடி சேர்க்கலனா கூட அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே மெத்தட் தான், என்னென்னா கலர் பொடி சேர்க்கலை. நான் வீட்டில் செய்கிறதுனால கலர் பொடி நான் சேர்க்கலை. இதை வந்து தட்டு போட்டு அப்படி மூடிடுறேன். அப்பப்போ அந்த தட்டை திறந்து திறந்து கலரி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஏன்னா இது வந்து பருப்பை நம்ம வந்து அரைச்சி தான் போடுறோம். அந்த குழ குழப்பு இருக்கும் இல்லையா, அது போய் அடி பிடிச்சிடும். அதனால் கலரி விடணும். இப்போ வந்து புளி கரைசலை அதில் விட்டுடுறேன். விட்டுட்டு பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ தண்ணி வேணுன்றவங்க தண்ணி தாராளமாக விடுங்க. அப்படியே இந்த உப்பு திட்டம் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைனா உப்பு கூட நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா கொதி வந்துடுது பாருங்கள். இந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன தெரியுமா? நல்லா கொதி வந்துடுது. அந்த ஜீரக பொடியை இதில் சேர்க்கணும். ஒரு ஒன்றரை ஸ்பூனு ஜீரக பொடியை இதில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு அவ்வளோதான். கொத்தமல்லி கருவேப்பிலை தழையை அது மேலே தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான். சூப்பரான இந்த சாம்பார். இந்த இந்த ரக இது ரொம்ப சிம்பிள் தான். இந்த ரகசியத்தை இதுவரையும் யாருமே சொல்ல மாட்டாங்க ஹோட்டலில் எல்லாரும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.